எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா கொஞ்சம் சாவாழை மீன் தான் கிடச்சிருக்கு. அந்த சாவாழை மீனை பொரிச்சு தான் நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொந்தங்களே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட எப்பவும் சொல்கிற மாதிரி தான், கடல் மீனில் ஊறுகாய் தேவைப்பட்டாலும் மீன் கடையிலுக்கு மீன் தேவைப்பட்டாலும் இந்த வீடியோக்குள்ள கான்டாக்ட் நம்பர் கொடுக்கும், கால் பண்ணி வாங்கிருங்க சொந்தங்களே. சொந்தங்களே, இந்த நிலமை வந்து யாருக்குமே வரக்கூடாது சொந்தங்களே. 10ஆம் மாதம் மேஞ்ச மழை சொந்தங்களே, இன்னுமே தண்ணியில தான் அந்த பச்சை புள்ளையில வச்சுட்டு வேலை வெட்டி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரொம்பவே ஒரு மன உளைச்சலாவே இருக்குது சொந்தங்களே. எங்களுக்கே வெறுத்து போச்சு, ஏன்டா இப்படி வாழ்றோம் தண்ணிக்குள்ள அப்படின்னு போச்சு. அதான் நாம சமைப்போமா? வாங்க, டாடா சொல்லிட்டு வாங்க அப்பாவுக்கு. போறேன் போ, அப்பாவுக்கு டாடா சொல்லிடு, டாடா சொல்லு, டாடா சொல்லு. தண்ணியை பத்தியம்மா மச்சான்,
என்னத்தா
இந்த மீனை கொஞ்சம் வெட்டித்தாங்களேன்.
நான் என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், மீனை வெட்டித்தாங்களே.
இவ்வளோ வச்சுக்கிட்டு ஆய முடியல, அதை கூட நான் பையன் பார்த்துக்கிறேன். இதை ஃபர்ஸ்ட் வெட்டித்தாங்க, சமையலுக்குள்ள வேலையை பார்ப்போம்.
அத்தா, மீன்கள்லையே ரொம்ப எளிமையாக வெட்டி சுத்தம் பண்ணுறது சாவாழை மீன் தான். போய் வெட்டுங்கத்தா, நான் உழக்குனதோடு நானே வேலையை முடிச்சுட்டு வந்துடுவேன்.
இதை நீங்க ஃபர்ஸ்ட் பாருங்க. அதை பையன் கூட நான் இது பண்ணிக்கிறேன். அங்கிட்டு நேற்று நான் தான் இது ஒண்ணு. இதை போடுங்க, நீங்க வெட்டித்தாங்க இதை. இப்போ வெயில் வந்துருச்சு, உங்களுக்கு செட் ஆகாது. நான் வந்து பார்த்துக்கிறேன் பையன்.
இப்போ என் கை நசு நசுன்னு ஆயிடுச்சு. இதோட நான் ஒதுக்கிட்டேன்னு நினச்சிக்கிறீங்களேன், வேலை முடிஞ்சு போயிடும். இனி மீன் வெட்ட வரணும்னா எல்லாத்தையும் கால் முடிஞ்சு கழுவிட்டு மறுபடியும் கழுவிக்கிட்டு இருக்கேன்.
அதான் சொல்றேன், நீங்க வெட்டுங்க கழுவிட்டு மீன். இவ்வளோ தூங்க போட்டு நான் வந்து காலாலையும் இதை இது கம்பாலையும் நான் ஒதுக்கி எடுத்துக்கிருவேன். இதை காஞ்சிரும். வரியலா?
சரி போங்க வா,
இதை வெட்டித்தாங்க. அப்பாவை கூப்பிடுமா, கூப்பிடுமா மீன் வெட்ட வாங்க.
போங்கத்தா வா.
இங்கதான் உங்களுக்கு க்ளீன் பண்ணணும் இந்த இடத்த. கை வச்சிட்டா. வருவாங்க அப்பா.
வா. தெரியுமா மீன் வெட்ட தெரியுமா வெட்ட தெரியாதா? உண்மையை சொல்லியிருக்கு.
இந்த மீன் வெட்டுவேன். கொஞ்சம் சின்ன சைஸ்னா அருவாமனை பிடிச்சி கொஞ்சம் வெட்ட எனக்கு ஈஸியாக இருக்கும். இது கொஞ்சம் பெரிய சைஸ்னால வெட்டும் போது கொஞ்சம் வலிக்கிரும் கொள்றோம்னு சொல்லிட்டா உங்களை வெட்ட சொல்கிறேன். இல்லைன்னா சொந்தங்களை நானே வெட்டிடுவேன்.
அவ்வளோ பெரிய சைஸ் இல்லையம்மா, அருகாமனை பிடிச்சி வெட்டுற மாதிரி தான்மா மீனே இருக்கு.
இருக்கு வீடியோ சொல்லும் போது மக்கள்கிட்ட கொஞ்சம் அழகா கட்டணும்ல.
ஐயோ
அதனாலதான். சரி
சொந்தங்களே, எனக்கு ரொம்ப பிடிச்ச மீனுன்னு சொல்லலாம். குழம்பு வச்சாலும் சரி, பொரியல் பண்ணாலும் சரி, இந்த மீனுடைய டேஸ்ட்டை வந்து அடிச்சுக்கிறவே முடியாதுங்க. அது மட்டும் கிடையாது, ரொம்ப எளிமையாக சுத்தம் பண்ணக்கூடிய மீனுமே இந்த மீன் தான். இப்போ நான் சுத்தம் பண்ணுறதுக்கு வந்து ஒரு சாதனம், அந்த கத்தி மட்டும் இருந்தால் போதும். ஆனால் வீட்டில் உள்ள பெண்கள் சுத்தம் பண்ணுறதுக்கு வந்து நம்ம பாத்திர விளக்க பயன்படுத்தோம்ல, இந்த கம்பி ப்ரெஸ் வேணுங்க. ஏன்னா இந்த சாவாழை மீனில் வந்து இந்த சிலுவர் மாதிரி மேலே இருக்குதுல, இதை ஃபுல்லாக நம்ம சுரண்டி எடுக்கணும்.
ஆமா, இங்க சின்னாம்பு கணக்கா இருக்கு.
சுரண்டி எடுத்துடணுங்க. ரொம்ப எளிமையாக சுத்தம் பண்ணலாம். இப்போ நான் எப்படி சுத்தம் பண்ணுறேன்னு சொல்கிறத வீடியோவில் பாருங்களேன்.
பத்தியலா மச்சான், எனக்கே இவ்வளவு நாள் தெரியாம தான் இருந்துச்சு. எவ்வளவு அழகா போகுது.
அவ்வளோதான் வேலை.
ஆ
இப்போ நாங்களாக வெட்டுற மாதிரி இருந்தோம்னு நினைங்களேன், கத்தியை வச்சு நாங்கள் எடுத்துருவோம் தா.
ஆ இவ்வளோ ஈஸியா போகுது, பரவாயில்ல. அப்புறம் ரொம்ப ஈஸி தானே மச்சான். இதுல உள்ள தூவியை மட்டும் கத்தியை வச்சு எடுத்துட்டு மீனை வெட்டுறதுதான்.
தூவியை கூட நீ கத்தியை வச்சு எடுக்க வேண்டிய தேவையில்லை.
சும்மா பிச்சாலும் வந்துடும் போல.
ரொம்ப ஈஸி தான் அந்த மீன் சுத்தம் பண்ணுறது.
ஆ
அதான் சொன்னேன்,
என்னடா சொல்லிட்டு இருந்தா கூட இப்படி கட்டையை போட்டு நானும் சுத்தம் பண்ணியிருப்பேன் போல.
இந்த இருக்குலத்தா, இந்த தூவியை கூட நம்ம வெட்டணும்னு அவசியம் இல்லை.
ஆ
இப்படி பிடிச்சோம்னா அழகாக வரும்.
ஆ பரவாயில்லையே.
இந்த மீனை வெட்டணும்னு அவசியமே கிடையாது நம்ம.
அப்ப கையை வச்சாலே ஒரு நொறுக்கையும் போட்டுருவீங்களா பீஸ் பீஸா? அவ்வளோதான், அதை மட்டும் வெட்டி விடுங்க.
இது வரும் கை வழுகுது.
ம்
இந்த இருக்குலத்தா, அதுக்கப்புறம் மண்டை.
இந்த மண்டை அவ்வளோதான்.
மீனுடைய டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்கும் தா.
ம்
மீன் வெட்டுறதுக்கெலாம் நல்ல கத்தி வாங்கணும் தா.
ஆ இந்த மீன் வெட்டுறவங்களாம் வச்சுருப்பாங்கல்ல, அப்படி கத்தி வாங்கணும். வாங்கி தீட்டி வச்சுக்கிட்டே இருக்கணும். ஏதோ உங்களுக்கு ஈஸியாக வெட்டுற மீன்னால நல்லா பீஸ் போடுது. ஏன்னா சிரமம் அந்த கத்திக்கு. என்ன?
கத்தி சரியில்லை, தீட்டினாலும் இதாக இருக்கு.
ம் அவ்வளோதான்.
இப்படித்தான் தான். இப்போ எப்படி தான் இருக்குது வேலை?
மீன் வெட்டினது கணக்காவே இல்லையே.
அதுதான் இந்த மீனை வெட்டுறது ரொம்ப ஈஸி தான். மீனையும் வெட்டியாச்சு, கழுவி தந்துடவா?
ரொம்ப கேலிலாம் பண்ற மாதிரியே இருக்கு.
என்ன கேலி?
நானே கழுவிடுவேன். இவ்வளோ நீங்க தான் கழுவி தந்தீங்களாக்கு. ஈஸியா வெட்டி கொடுத்துட்டோம், அப்ப இதையும் கழுவி கொடுத்துருவோம், கேலி பண்ணிடுவோம்னு சொல்லி கேலி பண்ணிடுவீங்க.
கேலிலாம் பண்ணல, உண்மையை தான் கேட்டேன்.
கழுவிடுவேன் கழுவிடுவேன். மீனை வெட்டி சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கிட்டாச்சுங்க. மீன் பொரிக்க மசாலாயுமே ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. பிள்ளைகளுக்குமே இன்னைக்கு பள்ளிக்கடை லீவு, அதனால கடலை மாவு அரிசி மாவு போட்டு மீனில் விரைவி பொரிச்சு கொடுத்தா கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ அப்படி தாங்க பொரிக்க போகிறோம். கடலை மாவு சேர்த்துக்குருவோங்க, அரிசி மாவு சேர்த்துக்குருவோங்க, சிக்கன் மசாலா சேர்த்துக்குருவோங்க, இஞ்சி பேஸ்ட் சேர்த்துக்குருவோங்க, தேவையான உப்பு சேர்த்துக்குருவோங்க, தண்ணி சேர்த்துக்குருவோங்க. சொந்தங்களே, நமக்கு மசாலா ரெடி ஆயிட்டுங்க. இதோட மீனை சேர்த்து விரவி எடுத்துக்கிருவோங்க. மசாலையோட கொஞ்சம் நேரம் மீன் ஊறட்டுங்க. சொந்தங்களே, மசாலையில மீனை ஊற வச்சுட்டு சோறும் வாங்கிட்டு மிளகு ரசமே வச்சு எடுத்துட்டாங்க. மீன் நல்லாவே மசாலையில ஊறிட்டு பொரிச்சு எடுக்க சட்டி அடுப்புல போங்க.
மீனா அதானாக்கு மீனா.
என்னம்மா பச்சை மிளகா சுட்டிருக்கிய?
மீன் பச்சி தாம்மா, மீன் பச்சி தான் சாப்பிடுவோம் நல்லா. ஆ சொந்தங்களே, நம்மளோட சமையல் வேலை எல்லாமே முடிஞ்சிட்டுங்க. குடும்பத்தோட சாப்பிட போறோம். நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க, சேர்ந்து சாப்பிடுவோம் சொந்தங்களே. சாப்பிடுவோமா? காணாம்.
சூடா இருக்குது.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து மதிய வேலை வந்து மிளகு ரசம் வச்சு சாவாழை மீனை வச்சு ஒரு மீன் பஜ்ஜி சுட்டு கொடுத்துருக்காங்க. குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. என்னத்த சாப்பிடுவோமா? அள்ளி சாப்பிடுங்கத்தா. என்னத்தா அக்கு அக்கு என்ன ரிசானிக்கா மீன் பஜ்ஜி எப்படி இருக்கு? என்னத்தா நல்லா இருக்கா? சாப்பிடுங்க, அள்ளி சாப்பிடுங்க. இந்தாங்க சாப்பிடுங்க. நிசு எப்படி இருக்கு பச்சி?
செமையா இருக்கு.
செமையா இருக்குதா? சாப்பிடுங்க தான் தங்கம். உங்களுக்காக தான் தான் இன்னைக்கு இப்படி பொரிச்சிருக்கு.
போற
சொன்னாங்களே மீன் பஜ்ஜி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கு. ஏன்டா சாப்பிட்டு பார்க்காம சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா அடுப்புல கிடக்கும் போதே தின்னாச்சு சொந்தங்களே.
செம்மையா இருக்கு.
மீனையுமே ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஊறி இருக்கும். அப்படியே பொரிச்செடுத்து சாப்பிட அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கு.
முள்ளு
அது வேணாம், தண்ணியா?
அக்குமா என்ன பிள்ளைக்கு மீனை விட்டு
ஊட்டுறேன், அடிக்காக.
நல்லா பிள்ளைகளா எச்சு முறையில அந்த தட்டில் போடணும்.
என்ன மீன்
என்னமா எப்படி இருக்கு பாருங்க சொந்தங்களே.
பச்சி தான்.
அடிச்சு விடுங்க.
உட்கார அம்மா தரேன். ம் சொந்தங்களே, நீங்களும் எப்படி சாவாழை மீனில் வந்து பச்சை கணக்கா மீன் பச்சி பொரிச்சு சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்றதையும் வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க சொந்தங்களே. சாப்பிட வேற லெவல்ல இருக்கு.
சாவாழை மீன் எனக்கு குழம்பு வச்சு கொடுத்தா ரொம்ப பிடிக்கும்.
குழம்புக்கு நல்லா தான் இருக்கு.
நம்ம ஊர்ல இதுதான் பெரிய சைஸு.
ஏன் இதுக்கு சைஸு பெருசு இருக்கு?
அதுதான் பெரிய சைஸ் எங்க வரும்னா தென்கடல் பகுதியில் பார்க்கலாம்.
சைஸ்ல
ஆனால் தென்கடல் பகுதியில் எவ்வளோ பெருசாக வந்தாலும் இங்கே உள்ள டேஸ்ட் கிடைக்காது. கேரளா மங்களூர் தொழில் போகல மச்சான், சாவாழை மீனுக்குமே தனித்துவமாக தொழிலுக்கு போவோம். ஒவ்வொரு மீனை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அகலமாக இருக்கும். அதுதான் அதிகபட்சம் குழம்பே வைப்பாங்க. ஆனால் நம்ம ஊரில் பொடுசாக தான் வரும். ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
நான் பெருசு இருக்கேன் ராமேஸ்வர கடல்ல உள்ளது, ஆனால் நல்லா இருக்கும்.
கடல் மேலாம் என்ன செய்வோம், சாவாழை மீன் வந்து அப்படியே சைலன்ஸில் போய் ஒட்டிடுவோம் சுற்றி.
சுடுறதுக்கா?
ஆமாம், அப்படியே எடுத்து திரும்ப அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ம்
குழம்பு வச்சாலும் சரி, பொரியல் வச்சாலும் சரி, இந்த மீனுடைய டேஸ்ட்டை அடிச்சுக்கிறே முடியாது. என்னத்தா என் பிள்ளைகளுக்கு மீன் வச்சு நீ முடிஞ்சிட்டு வாரு வச்சு கூட நெஸ்மாக்கு.
அவ மூஞ்சி மூஞ்சி பக்காக உங்களை சொல்லுவியேன்னு.
நல்லா இருக்காத்தா?
இன்னைக்கு லீவுனால சொந்தாங்களே வெளியே போய் விளையாட போயிட்டாங்க. இப்ப தேடி பிடிச்ச கூட்டு வந்திருக்கா அவளை சாப்பிடுறதுக்கு.
நம்ம தான் சிறைக்குள்ள அடைஞ்சு கிடக்குறோம்னா வந்து பிள்ளைகளுமாக அடைஞ்சு கிடக்கும். 5 மாதம் 6 மாதம் இந்த ஒரு வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சே கிடந்திருக்கு. வெளியே எங்கேயும் போகாம வராம
நாலு செவுத்தையும் பார்த்துக்கிட்டு
மன உளைச்சல் ஆயிட்டு. இப்பதான் வீட்டுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணியே வத்திருக்கு சொன்னாங்களே. இனி வந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு ஜெனியை நானும் கிடந்து ஒதுக்கணும். இதை ஒதுக்க ஒதுக்க தான் வெயில் பட வெயில் பட வந்து கொஞ்சம் நாளும் கொஞ்சம் மண்ணு காய ஆரம்பிக்கும்.
மண்ணு காய் இந்தா.
இப்போ தண்ணி வத்த போற நேரத்துல ஒரு சில பேர் வந்து சொல்றாங்க, இப்படிலாம் இருந்தா எப்படா வாழ முடியும், வீட்டை காலி பண்ணி போடா நல்லா இருப்ப, பச்சை பிள்ளையில வச்சுட்டு இவ்வளவு சிரமப்படுறியான்னு வந்தவங்க கேட்டுட்டு போறாங்க.
விளையாடுவோமா?
தண்ணிக்குள்ளேயே வாழ்ந்தாச்சு, தண்ணி வத்தி போகுது, இதுல என்ன இருக்கு சொன்னாங்களே. சரிம்மா, நம்ம சொந்தங்களுக்கு சொல்ல வேண்டிய சொல்லுங்கத்தா.
சொந்தங்களை நீ மதியம் வேளை நம்ம வீட்டுல சாவாழை மீனை மீன் பச்சி எனக்கா பொரிச்சு குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படின்னு சொல்லி வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ இப்போ இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளுக்கு சப்போர்ட் கொடுத்தா ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
எனக்கு தண்ணி குடிக்கிறது வந்து ரொம்பவே பிடிக்கும் சொந்தங்களே. நார்மலாக வீட்டில் வந்து எப்பொழுதுமே தண்ணி குடிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். நீங்கள் வந்து ரெகுலராக தண்ணி குடிப்பீங்களா அப்படின்னு சொல்றத கமெண்ட்ல சொல்லுங்க. சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட் நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பற்றி தெரிஞ்சுக்கிற விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பற்றி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
நான் நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க.
டாடா
பாய்.
டாடா சொல்லுங்க.
பாய்.
அக்குமா டாடா சொல்லுங்க. இசானிக்கா டாடா சொல்லுங்க தா.
ஏ டாடா சொல்லுங்க எல்லாரும் மொத்தமா. டாடா
அதான் கூட பிளைன் கிஸ் கொடுங்க.
அவா.
ஆ தாடி அந்த அங்க புள்ள. ஆ
அடுத்த வீடியோல சந்திக்கிறோங்க. நன்றிங்க.
ஆ.